அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் பச்சை பட்டாணி சுண்டல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான வந்து பச்சை பட்டாணியை நல்லா 8 மணி நேரம் ஊற வச்சு அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து கேரட்டு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி இலை, கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, ஆயிலு, லெமன் ஜூஸு. எப்படி செய்யணும்னு பார்த்துக்குவோம். அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். அடுப்பை பற்ற வச்சு ஆயில் ஊற்றிடுவோம். ஆயில் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு போடுவோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. கருவேப்பிலை போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கரம் மசாலா அரை ஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. வதங்கிடுச்சு. கொஞ்சம் பச்சை மிளகா போடுவோம். கொஞ்சம் மல்லி இலை போடுவோம். நல்லா வதக்குவோம். கேரட்டு போடுவோம். நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். போட்டு நல்லா வதக்குவோம். எடுத்து வச்ச மிளகா மசாலா போட்டுருவோம். போட்டு நல்லா வதக்குவோம். சரி, தேவையான உப்பு போடுவோம். ஏற்கனவே நம்ம அது பச்சை பட்டாணியில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக மசாலாவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதங்கிட்டோம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து பச்சை பட்டாணி போடுவோம். பட்டாணி போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கிண்டி விடுவோம். நல்லா கிண்டி விட்டாச்சு. வந்து நம்ம வெங்காயம் போடுவோம். பச்சை மிளகா, கருவேப்பில்லை, கேரட்டு, மல்லி இலை. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யார் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யார் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.